Hi hello friends, நான் உங்கள் king. Welcome to King channel. This video sponsor by buymote. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு தேவைன்னா அது இந்த sprayer machine. இது ஒரு விவசாயத்துக்கு ஒரு அங்கனே சொல்லலாம். ஏன்னா நிறைய பூச்சிக்கொல்லி, நிறைய பயிரில் இருக்கிற பூச்சிங்களை கொல்கிற ஒரு மிஷின். விவசாயத்துக்கு இதுவும் ஒரு நண்பனே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த மிஷினுக்கு என்னென்ன வேல்யூ இருந்தால் நம்மளுக்கு ஓகே, விவசாயத்துக்கு என்ன மாதிரிலாம் யூஸ் இருக்குது, இந்த மிஷின் நம்மளுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த இன்ஜினோட கெப்பாசிட்டி வந்து 25 டேங்க், அந்த பின்னாடி இருக்கிற வாட்டர் டேங்க், ஓகேங்களா. அப்புறம் இதில் ஹெவி டியூட்டி புல்லர் இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நிறைய ஸ்ப்ரேயர் கன்று ஒன்று கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா பிளாக் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது இதில், ஓகேங்களா. இது வந்து பவர் ஆஃப் மிஷின். இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்குலாம் இல்லை, லைட் வெயிட்டு வேறு. உங்களுக்கு ஈஸியாக இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா பழைய sprayer machine நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் பாடியில் இருக்கும். உங்களுக்கு பின்னாடி அந்த மருந்து ஊற்றிட்டு நம்ம தோள்பட்டையில் அதை எடுத்து மாட்டும் போது அதனோட வெயிட்டு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இந்த பிளாஸ்டிக்கில் நிறைய கொண்டு வந்ததுனால மெட்டல் அதிகமாக இல்லாததுனால உங்களுக்கு வந்து வெயிட் இன்னும் கொஞ்சம் லெஸ் ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு வந்து இந்த sprayer மிஷினை எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு வெயிட் இருக்காது. நெக்ஸ்ட்டு இதை எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, சில பேர் இதை கார் வாஷும் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கார் வாஷ் அந்த அளவுக்குலாம் இது பவர் இருக்காது. இது மோஸ்ட்லி இது வந்து பயிருங்களுக்கு மருந்தடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சொல்லுவாங்க கார் க்ளீனிங்காக பண்ணதுன்னு, அந்த அளவுக்கு இது ஃபோர்ஸ் இருக்காது. உங்களுக்கு இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னா, அவுட்லெட் ஒரு பைப்பு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு மாட்டிக்கிற பெல்ட்டு ஒன்று ரெண்டு கொடுத்துருவாங்க. ஸ்ப்ரேயர் கன்று கொடுத்துருவாங்க. ப்ளஸ் மேலே டாப் கேப்பு, ஃபில்டரு, அப்புறம் டூல்ஸ் கொடுத்துருவாங்க. இன்ஜின் வந்து 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் இது. ப்ரெஷர் வந்து உங்களுக்கு 1.2லேருந்து 2.5 வரைக்கும் உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். டேங்க் கெப்பாசிட்டி ஆல்ரெடி சொல்லிவிட்டு 25 லிட்டர் இது கெப்பாசிட்டி இருக்குது. வாட்டர் பிலோ இது வந்து 3.8 லிட்டர். இதுக்கு ஃபியூல் வந்து பெட்ரோல் தான், ஓகேங்களா. இது வந்து டெக்னிக்கல் சப்போர்ட்டும் உண்டு உங்களுக்கு. இதாக கூட ஒரு மேனுவல் கொடுத்துருவாங்க, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிக்கலாம்.
இப்போதைக்கு வந்து 9529 ருபீஸில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை வாங்கிக்கலாம். இது நல்ல கம்பெனி தான். உங்களுக்கு விவசாயத்துக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் விவசாயத்துக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி யூஸ்ஃபுல்லாகுங்க. ஏன்னா நான் இதை வாங்கி நான் ட்ரையல் பார்த்துருக்கேன். இது ஓகே, எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் என்னோடய ஓன் ரிவ்யூ ஒன்லி.